அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்டாலின், மாநில ஒருங்கிணைப்பாளர், மயிலாப்பூர். இந்த உஷாராணின்னு ஒரு தெலுங்குக்கார பொம்பளை ஏற்கனவே ஒரு காணொலி நம்ம போட்டோம். தமிழர்களை ரொம்ப கொச்சையாக பேசிட்டு, தமிழை மயிரன்னு பேசிட்டு, ஓசிஸ் ஒரு தமிழர்கள் அப்படின்னு பேசிட்டு, இப்போ என்ன தெரியுமா பேசுகிறாங்க அந்த பொம்பளை? நாங்களும் தமிழர்கள் தான், தமிழிலிருந்து பிறந்ததுதான் தெலுங்கு அப்படின்ட்டு. டேய், மெட்ராஸ் மாகாணம், சென்னை மாகாணம், அது வந்து பிரிக்கும் போது நீ ஏன் பிரிஞ்சு போன? நாங்கள் தமிழர்கள் இல்லை, நாங்கள் தெலுங்கர்கள், நாங்கள் தனி இனம் அப்படின்னு தான் சொல்லி தெலுங்கம் போனான், கன்னடம் போனான், மலையாளி போனான். போயாச்சுல, அதோட போக வேண்டியது தானே. அப்புறம் என்ன, நீங்கள் வந்து தெலுங்கர்கள், நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தால் நீங்கள் தமிழர்கள், தமிழர்கள் நாங்கள் உங்கள் இதுக்குள்ளே வந்தால் நாங்கள் அங்கே தமிழர்கள், நாங்கள் அப்போ தெலுங்கர்கள் கிடையாது, அங்கே எங்களுக்கான எல்லா உரிமையும் மறுப்பேன். எத்தனை காலத்துக்கு இப்படி ஏமாற்ற போறீங்க தமிழர்களை? எங்களோட உரிமைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்னு வந்து சீமான் அண்ணன் ரொம்ப வலியுறுத்தின்னு இருக்காரு. ஏன் வலியுறுத்துறாருன்னா, நம்ம இது தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொல்ல பண்ற ஆதி தமிழர்கள் இருக்கிற அந்த எஸ்சி எஸ்டிக்கான அந்த இது இடஒதுக்கீடு எடுத்துப்போம். ஒரு நூறு பேர் இருக்காங்க. நூறு பேர்ல பத்து பேர் அருந்ததிய சமூகத்தை இல்லை ஏதாவது ஒரு ஆந்திராவிலேருந்து வந்த ஆதி குடிகள் சமூகத்தை சார்ந்தவங்கன்னு வச்சுக்கோங்க. தொண்ணூறு பேர் தமிழ் குடியை சார்ந்தவங்க. இப்போ இதுல என்ன பண்றாங்க, ஒரு பத்து பேருக்கு வேலை வாய்ப்பு அரசு கொடுக்குது. இதுல இடஒதுக்கீடு நூறு பேர்ல இருந்து ஒன்பது பேரை செலக்ட் பண்ணணும். நூறு தமிழ் சமூகத்தை சார்ந்த ஆதி தமிழ் குடிகள்ல இருந்து ஒன்பது பேரை செலக்ட் பண்ணணும். இந்த பத்து பேருக்கு ஒருத்தர் அப்படின்ட்டு பத்து பேரை செலக்ட் பண்ணணும். இதுதான் வந்து இடஒதுக்கீடு, நியாயமான இடஒதுக்கீடு. இவங்க இந்த எஸ்சிஏக்கு வந்து மூணு சதவீத இடஒதுக்கீடு பண்ணியிருக்காங்களே, அது எப்படின்னா இந்த ஒன்பது பேர்ல, அதை மொத்தம் நூறு பேர்ல பத்து வேலையில ஒரு வேலை அவனுக்கு போக வேண்டியதை மூணு மூணு பேருக்கு அவனுக்கு வேலை கொடுக்குறான். மிச்சம் ஏழு பேர் இந்த தமிழ் சமூகம் சார்ந்து கொடுக்கலாம். அந்த ஏழு பேர்லயே வேற யாருன்னா இருந்தா இவங்க எஸ்சிஏ போட்டி போடலாம். எப்படி இந்த மாதிரி எம்பிசில இருக்கு, ஓ பிசில இருக்கு, எஸ்சி எஸ்டில இருக்கு. இதை வந்து கணக்கு எடுக்கணும் அப்படின்னா இதை வந்து சரியா ஒதுக்கீடு வந்து தமிழர்களுக்கு கிடைக்கணும், தமிழ் உரிமை நிலைநாட்ட பண்ணணும்னா வகுப்பு வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி உஷாராணி மாதிரின்ற ஆளுங்கெல்லாம் ரொம்ப உஷாரா இதுல வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்புகள், நமக்கான உரிமைகள் இதுல இவங்க உள்ள இருந்து தட்டி பறிக்கிறாங்க. இதோட தலைமை பீடத்துல உட்கார்ந்து இருக்கவங்க எல்லாருமே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்க தான். அரசு ஆலையில நீ நீங்க போய் பார்த்து போய் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் தெலுங்கு பேசுறவங்க தான் இருக்காங்க. இப்ப என்ன பண்ணு, இந்த பொம்பளை அடிச்ச அடிக்கு நானும் தமிழர் தான், நான் எல்லா தமிழரையும் சொல்ல, திருவண்ணாமலையில வந்து உட்கார்ந்து இருக்க தமிழர்களை தான் ஓசி சோறுன்னு, நான் எல்லா தமிழரும் இந்த மாதிரி சொல்லல, மயிருன்றது வந்து கெட்ட வார்த்தை இல்லை, அது நல்ல தமிழ் வார்த்தை தான். அப்ப நல்ல தமிழ் வார்த்தை தானே, நீ உனக்குன்னா மயிறு, நீ நாடி பெரிய மயிறு, நல்ல தமிழ் வார்த்தை தானே, ரசிச்சு ஏத்துக்கோ. நீ அவ்வளோ பெரிய மயிரா நீ தமிழ்ல இது பண்றது? இதுவும் நல்ல தமிழ் வார்த்தை தான் மயிறு.
பேசுற இஷ்டத்துக்கு பேசுற ராஜராஜ சோழன். இதுல வேற இப்போ ஒரு போஸ்ட் வச்சிருக்காங்க, கங்கை கொண்ட சோழ ராஜராஜனோட ஆயிரமாவது பிறந்த நாள் விழா, அதுக்கு இவங்க ஒரு போஸ்ட் வச்சிருக்காங்க. இது வந்து மத்திய அரசு மாநில அரசு அங்க ஒரு அருங்காட்சியகம் தொடங்கியிருக்காங்க. கங்கை கொண்ட சோழபுரத்துல அந்த கோயிலோட புனரமைப்பு நடந்திருக்கு. இதுக்கு வந்து இந்த பொம்பளை தெலுங்கர் முன்னேற்ற கழகம், எப்படி தமிழ்நாட்டுல தெலுங்கர் முன்னேற்ற கழகம், இங்க பாருங்க, இதே ஆந்திரால, இதே கேரளால, கர்நாடகால ஒரு தமிழர் கவுன்சிலர் ஆக முடியாது. கர்நாடகால நடந்ததுங்க, ஒரு தமிழர் கவுன்சிலர் ஆயிட்டாரு, அவர் அந்த பதவியில இருந்து இறக்கிட்டு மிரட்டி இறக்குனாருங்க. இதே கேரளால நடந்தது, ஒரு தமிழர் எம்எல்ஏ ஆயிட்டாரு, தமிழ்ல உறுதிமொழி எடுத்தாருன்னு அவர் மிரட்டி இறக்குனாங்க. அவங்க பண்ணா கரெக்டு, நம்ம பண்ணா வந்து இந்த அரசு தெலுங்கர்களை பாதுகாக்கணும் அப்படின்ட்டு. எந் இதே கர்நாடகா காவிரி பிரச்சனையில எவ்வளவு தமிழர்கள் நடைப்பயணமா அங்கிருந்து வந்தாங்க தெரியுமா? அகதிகளா வந்தாங்க அங்கிருந்து தமிழர்கள். காவிரி பிரச்சனை நடக்கும்போது அடிச்சு தருத்தினானுங்க ஒவ்வொருத்தரா, யார் தமிழர்னு பார்த்து பார்த்து அடிச்சு தருத்தினான். நாம இந்த மாதிரி பொம்பளைங்க எல்லாம் விட்டு வச்சிருந்தா தான் இவ சொல்றா, இது வந்து இன்னொரு அங்க தமிழர்கள் செத்தாங்க, இங்க தெலுங்கர்கள் சாவ போறாங்க. சீமான் வந்து ஆஹ் அந்த கைக்கூலி சீமான் ஆளுங்க சொல்லி தராங்க சீமானுக்கு அப்படின்ட்டு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில அதிகப்படியா தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட, மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட, கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட நிறைய பேர் பயணிக்கிறாங்க. அவங்க இப்போ அவங்களுக்கு வந்து நல்லா தெரியுது, நான் தமிழர்கள் கேட்பது அவங்களோட உரிமை, இது அவங்களோட நாடு, அவங்க ஆளணும், அது அவங்களுக்கான எல்லா உரிமையும் அவங்களுக்கு முன்னுரிமை தரணும், அவங்களுக்கு தான் முதன்மை உரிமை தரணும்னு தெரிஞ்சுதான் எங்க கட்சியில பயணிச்சிருக்காங்க. அதே போல சட்டமன்ற தேர்தலில் தொடர்ந்து வர சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட நிறைய பேருக்கு வந்து வாய்ப்புக்கு கொடுத்துருக்கோம். நாங்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வாய்ப்பு கொடுத்துருக்கோம். இவளுக்கெல்லாம் என்ன தெரியும் இந்த மயிருக்கு, இவ பேசுறா. அண்ணன் தெளிவா சொல்லிட்டாரு, வாங்க வாழுங்க சம்பாதிங்க சந்தோஷமா இருங்க, நீங்களும் நானும் உறவு தான், ஆனா எங்களை ஆளணும்னு நினைக்காதீங்க. நீங்க இத்தனை ஆண்டு காலம் ஆண்டு தான் கருணாநிதியும் எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ பிற மொழியாளர்கள், ஒரு மலையாளியோ ஒரு கன்னடர் ஒரு தெலுங்கர் நம்மளை ஆண்டுட்டாங்க. இதனால்தான் நமக்கான உரிமைகள் நிறைய கையில இருந்து போயிடுச்சு, நிறைய உரிமைகள் நமக்கு தக்க வச்சுக்க முடியல. நீங்க தயவு செய்து எங்களை ஆண்டது போதும், நீங்க எங்களை விட்டுருங்க, நாங்க ஆண்டுக்கிறோம் அப்படின்ட்டு. இப்ப இந்த திருவண்ணாமலை பிரச்சனையில இந்த உஷாராணி எடுத்துன்னு வராங்க. திருவண்ணாமலையில தெலுங்கரே இருக்கக்கூடாதுன்னுலாம் சொல்லல, நீங்க வாழுங்க. ஆனா திருவண்ணாமலையில ஆந்திராவின் ஒரு பிரதேசமா, ஆந்திராவின் ஒரு ஊரா, ஆந்திராவின் ஒரு மாவட்டமா மாத்தாதீங்க. இது தமிழர் நிலம். நீ பிரிச்சு போகும்போது மாகாணமா, சென்னை மாகாணமா இந்த இதுல இருந்து மொழி வழி மாநிலமா பிரியும் போது நீ எதை பிரிச்சு ஏத்துன மொழி அதோடு நீ நின்னுக்கும், அதை தாண்டி வராத. உனக்கு அதை தாண்டி வர வேண்டிய அவசியம் என்ன? திருப்பதி தமிழர்கள் இது, நாங்க போய் கேட்டுன்னு இருக்கோமா? இந்த பக்கம் தேவிக்குளம், முல்லை பெரியாறு, இது தமிழர்கள் இது, போய் கேட்டுன்னு இருக்கோமா? பெங்களூரு தமிழர். இன்னமும் வந்து கர்நாடகால அந்த கூர்கு மலையில வாழ்றவங்க அந்த மக்கள் எங்க தமிழ்நாட்டோட சேர்த்து விடுங்கன்னு கேட்டுன்னு இருக்காங்க.
அந்த மக்கள் இவ சொல்ற ராஜராஜ சோழன் அந்த போஸ்டர்ல போட்டு இருக்கா, எனக்கு வர வரைக்கும் இவன் மயிலாப்பூர்ல இருந்திருந்தானா இவன் என்ன ஆவான்னு தெரியாது. அதுல போட்டிருக்கா அரசன் தெலுங்கன் ராஜராஜ சோழன். ஏ தெலுங்கனுக்கு எதிரி யமன் ராஜராஜ சோழன் கல்வெட்டு இருக்கு. தெலுங்கர்களுக்கு யமன் ராஜராஜ சோழன், தூய தமிழ் மண்ணை ஆண்ட மன்னன் ஒரு பேர் இருக்கு. அவர் எந்த கோயில் எங்க நீ இது வரைக்கும் ராஜராஜ சோழன் தெலுங்குல ஒரு கல்வெட்டு காட்டு, நீ ஒரே ஒரு கல்வெட்டு ராஜராஜ சோழன் செதுக்கிற தெலுங்கு கல்வெட்டு ஒன்று காட்டு. ராஜராஜ சோழனோட படைகள்ல இருந்தாங்க. நூறு பல நூறு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பஞ்சம் பழைக்க வந்தவங்க நீங்க. வளமான தமிழகத்துல பஞ்சம் பழைக்க வந்தவங்க நீங்க. பஞ்சம் பழைக்க வந்த நீ இங்க வந்து படையில போய் சேர்றது எந்த எவன் வேணா சேரலாம். என் தலைவர் மேதகு படையில கூட சிங்களவர்கள் இருந்தாங்க. எங்க கட்சியில பிற மொழியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீ படையில சேர்ந்ததுனாலேயே வந்து நீ அந்த அந்த வம்சத்தை சார்ந்தவன் ஆயிடுவியா? இந்த உஷாராணியை வந்து நாவை அடக்கி வைக்கணும். இவங்களுக்கு இவ்வளவு தைரியம் கொடுக்குது யார் தெரியுமா? இங்கே முக்கியமான பொறுப்புகள்ல அமைச்சராக இருக்கின்ற மற்ற கட்சிகள்ல திமுக அதிமுகல பிஜேபிலையும் சரி காங்கிரஸ்லயும் சரி தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் தலைமை பொறுப்புல இருக்கிறது தான் இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு மிகப்பெரிய பலமா இருக்கு. அதுவும் இல்லாம நம்ம ஒரு கணக்கெடுப்பு இன்னும் எடுக்காம இருக்கோம். இந்த தமிழ்நாட்டுல தமிழர்கள், தமிழ் சாதி, தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்கோம் அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பு இன்னும் எடுக்காம இருக்கும். பிற மொழியாளர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்காங்க எடுக்காம இருக்கும். அந்த ஒரு தைரியம் தான் இவங்களெல்லாம் இவ்வளவு பேச வைக்குது. இந்த உஷாராணி எல்லாம் இவ்வளவு பேச வைக்குது. இதே பாருங்க, இந்த உஷாராணி பொதுவா தமிழ் சமூகத்தை பத்தி பேசுறாங்க. இதே உஷாராணி ஒரு பரல ஒரு பல்லரையோ ஒரு பரரையோ ஒரு தேவேந்திர குல வேளாளரையோ இல்ல ஒரு தேவரையோ ஒரு நாடாரையோ ஒரு செட்டியாரையோ ஒரு கவுண்டரையோ ஒரு நாய்க்கரையோ ஒரு வன்னியரையோ சாதியை சொல்லி பேசியிருந்தா இவன் அவன் அவன் தெரிஞ்சிருப்பான் அந்த பொம்பளைய கொலை பண்றதுக்கு. அவன் தமிழை பத்தி தானே பேசுனான்ட்டு ஒரு சூடு சொன்ன இல்லாத தமிழர்களா நம்ம உட்கார்ந்து இருக்கோம். இந்த உஷாராணி இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆட்களை விடக்கூடாது. நம்ம நாட்டுல உட்காந்துன்னு நம்ம சோறை தின்னுட்டு நம்ம போடுற பிச்சையில வாழ்ந்துன்னு இருக்க இவ, நான் அனைத்து அனைத்து பிற மொழியாளர்களும் நாங்கள் இந்த மாதிரி பேசுறது இல்லை. உன் நீ எவ்வளோ வந்து உன்னோட இனப்பற்று இருக்கு, உனக்கு மொழி பற்று இருக்கு, நீ எவ்வளோ வந்து எங்க நிலத்துல உட்காந்துன்னு இது உன் இடம், தெலுங்கர்களோட இடம், தெலுங்கர்கள் கட்டுந்து நீ பேசுவ இந்த கோயில. உனக்கே அவ்வளோ இருக்கும் போது இது எங்க நிலம், தமிழர்கள் எங்களுக்கு எவ்வளோ இருக்கணும். இந்த காணொலியில கீழே அவரோட முகவரி இருந்தா போட்டு விடுங்க மக்களே. அங்க இருக்கிற யாராவது தமிழ் தேசியவாதிகள், நாம் தமிழ் கட்சியாளர்கள் பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்க. அந்த பைத்தியத்தில் எங்கன்னா திரும்ப போய் சேர்த்து விடுங்க. இவளால பெரிய பிரச்சனையே ஒரு உண்டாக போகுது. இது ஏதோ நம் நமக்குள்ள சாதி சண்டை போடுறோம், தமிழர்கள் சாதி சண்டை போட்டுக்கிறோம், அதனால அண்ணன் தம்பி நாளைக்கு ஒன்னா சேர்ந்துருவோம். நமக்குள்ள இருக்க இந்த சாதி சண்டை இந்த மாதிரி கலுசரைங்கெல்லாம் மேல தூக்கின்னு வந்து நிக்குது. இவ பேசுறத எல்லா தமிழர்களும் தான் சுய சொந்த பிரச்சனையா தன் தாயை திட்டுதான் நினைச்சு பாருங்க. தமிழ் நம் தமிழ் மொழி நம் உயிருக்கு மேலானது, உயிருக்கு நிகரானது, நம் தாய் போல. அதை ஒருத்தி எங்கேயோ இருந்து ஒருத்தி வந்து பேசின்னு இருக்கா, அதுவும் நம்ம நிலத்துல உட்காந்துனே பேசுறா. இதே போல நீ ஆந்திராவில, கர்நாடகாவில, கேரளால பேசிட்டு ஒருத்தர் அங்க வாழ்ந்துட முடியாது. நீங்க பாருங்க, இதே காவிரி பிரச்சனை நடக்கும் போது அங்க இருக்க ஒரு தமிழர், ஒரு தம்பி ஒருத்தர் முகநூல்ல வந்து இந்த காவிரி பிரச்சனைக்கு தமிழ்நாட்டுக்கு ஆதரவா ஒரு பதிவு போட்டாரு. அவன் தர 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 ரோட்ல நிக்க வச்சு அடி அடி அடிச்ச வீடியோ இன்னும் இருக்கு, செய்திகள்ல வெளியா இருக்கு.
அந்த கன்னடனுக்கோ தெலுங்கனுக்கோ மலையாளிக்கோ இருக்கிற அந்த உணவு, இன உணர்வு, இனப்பற்று, மொழி பற்று, மொழி உணர்வு நமக்கு இல்லாம போனது ஒரு மிகப்பெரிய வெட்கக்கேடு. நாம இப்படி சாதியா பிரிஞ்சு இருக்கிறதுனால தான், நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட, மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட பிற மொழியாளர்கள் நம்மளை அழகா அடக்கி ஆள்றானுங்க. நம்ம கிட்ட நின்று சவால் விடுறா பாரு அவ. நம்ம என்ன பண்ண முடியும்னு அந்த அந்த நிலைமைக்கு பேசுறா. இதுல அவ ஒரு போஸ்டர் அடிச்சிருக்கா, தெலுங்குன்னு ராஜராஜன் தெலுங்குல அடிக்க வேண்டியதான போஸ்டர், எது தமிழ்ல அடிச்ச? அவ சொல்றா, நானும் வந்து தமிழர் தான், நான் தமிழ்ல இருந்து பிறந்ததுதான் தெலுங்கு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஐயா கமலஹாசன் தமிழ்ல இருந்து பிறந்ததான் கன்னடம்னு சொன்னதுக்கு அங்க கர்நாடகாவில் அவ்வளோ பிரச்சனை பண்ணானுங்க. இவங்க வந்து இவங்க இப்ப நம்ம கிட்ட இப்படி பேசுறாள், இவளே ஆந்திரால வந்தானா பேசுவா, இந்தியாவில் பேசக்கூடிய அதிக மக்கள் பேசக்கூடிய ரெண்டாவது மொழி தெலுங்கு அப்படின்னு பேசுவா. தமிழ்நாட்டுல இப்ப பொழப்பு ஓடணும், தமிழ்நாட்டுல சொத்து வச்சுன்னு இருப்பா, இங்க வாழணும், அதனால கொஞ்சம் அடக்கி வச்சு திரும்ப அவன் தெலு அவனுடைய அவளுடைய இன உணர்வை, அவளோட இனப்பெருமையை, மொழி பெருமையை தான் பேசுறான். நாம இன்னும் வந்து எருமை மாதிரி சுத்தின்னு இருக்கோம். அவன் பெருமையா பேசுறா, நம்ம எருமையா இருக்கோம். நமக்கு கொஞ்சம் உணர்வு வந்து அவ யாருன்னு பார்த்து நம்ம மகளிர் பாசறை சார்ந்த பெண்கள் கொஞ்சம் பொழந்து விடுங்க அவளை. நன்றி, வணக்கம்.